Director AJ Balakrishnan இயக்கத்தில் இசைஞானி இளையராஜா அவர்களோட இசையில் ஓஏ சுந்தர், கொட்டாச்சி, அதுக்கப்புறம் கலைச்சோழன், தனலட்சுமி, இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குணாபாலா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர் பட்டாளத்தோட வெளிவந்திருக்க ஒரு படம். அதிகம் பேசப்பட்டு என்னடா வித்தியாசமான ஒரு டைட்டிலில் படம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பில் வந்த ஒரு படம் தான் திருக்குறள். திருக்குறள் படம் உண்மையாகவே எப்படி இருக்குது அப்படிங்கிற விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்குது? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் எழுத்தாணியால் எழுதிவிட்டு காமத்துப்பாலை மட்டும் மயிலிறகால் எழுதியிருக்கிறீர்களே.
இந்த படத்தோட பூஜை போட்டதுலேருந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரையும் ப்ரொமோஷன் வரையுமே எல்லாருக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆஸ்பெக்ட் இருந்தது. என்ன அப்படின்னா, திருக்குறள் இந்த படம் வந்து திருவள்ளுவரோட வாழ்க்கை வரலாறை பேசக்கூடிய ஒரு படமா, அப்படின்னா திருக்குறள் எப்படி வந்து உலகெங்கிலும் அரங்கேற்றம் செய்யப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு படமா, இல்லை அந்த காலத்தில் தமிழர்களோட வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கன்னு பேசக்கூடிய ஒரு படமா, இல்லை வள்ளுவன் வாசு இவங்களுக்கு இடைப்பட்ட அந்த ஒரு காதல் வாழ்க்கை காவியமாக இருந்தது அப்படிங்கிறத பேசுகிற படமா, இல்லை தமிழர்களுக்கு எப்படி திருவள்ளுவர் வந்து ஒரு முன்னோடி அமைஞ்சார், இப்போ எதுக்கு நம்ம திருவள்ளுவரை பாராட்டணும் அப்படிங்கிற மாதிரியான படமான்னு சொல்லி பழைய கேள்விகள் இருந்தது. ஆனால் அதுக்கான பதிலாக ஒன்லைனா என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு படம் தான் திருக்குறள். இது வந்து வள்ளுவரோட வாழ்க்கையா வாசுகியோட வாழ்க்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்குது. திருக்குறள் எப்படி உலகெங்கிலும் அரங்கேற்றம் செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அன்றைய காலத்தில் புலவர்கள் எப்படி இருந்தாங்க, கொடை கொடுக்கக்கூடிய மன்னர்கள் யாரெல்லாம் இருந்தாங்க, கொடை கொடுக்கறதுனால மன்னர்களோட வாழ்க்கை எப்படி மாறுனுச்சு, மன்னர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூழ்ச்சி எப்படியெல்லாம் இருந்தது, இது மட்டும் இல்லாமல் வள்ளுவர் காலத்தில் இருந்த அந்த ஒரு மற்றவங்க காதலிச்சா என்ன நடக்கும், அது வந்து ஜாதி ரீதியாக குடி ரீதியாக அவங்க ஓடி போகலாமா வேணாமா, அப்போ வந்து காதலுங்கிறது காமத்தை கடந்தது, அதாவது காமம்ன்றது காதலை கடந்தது அப்படிங்கிற மாதிரியான பல ஆஸ்பெக்டை பேசின ஒரு விஷயமா இருக்கட்டும். இது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு இருந்த போர் யுக்திகள் எப்படி இருந்தது, திருவள்ளுவர் வந்து ஒரு போர் படைக்கு எப்படி போயிட்டு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள். இது மட்டும் இல்லாமல் ஒரு படை தளபதி காதல் வந்து எப்படி இருக்கும், அன்றைய காலகட்டத்தில் ஒரு படை தளபதி இறந்துட்டா அவர் கூடவே அவரோட துணையும் புதைக்கப்படுற மாதிரியான பல விஷயங்களை பேசியிருக்க ஒரு படம் தான் இந்த திருக்குறள். இதுதான் இந்த படத்துக்கான ஒன்லே.
இளம் பருவத்துப் பெண் இல்லம் விட்டுத் தனியாக வருவது தவறில்லையா?
நான் அரிவை தெரிவை பருவத்து பெண் அல்ல, நான் மடந்தை.
முதல்ல திருக்குறள் அப்படின்னு சொல்லி நம்ம டு பி ஃப்ராங்க் ஓப்பனான ரிவ்யூக்கு போயிடுவோமே. திருக்குறள் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவரோட ஃபோட்டோன்னு சொல்லி ஒருத்தரோட ஃபோட்டோ வந்துச்சு, கலைச்சோழன் அப்படின்னு சொல்லி பல பேர் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னடா அது திருவள்ளுவர்னு சொல்லிட்டு இவரை போட்டு வச்சுங்க, எப்படி நம்ம வந்து ஏற்றுக்கிறது அப்படின்னு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவர் எப்படி இருந்தாருன்னு ரியலாக நம்ம யாருக்குமே தெரியாது. நம்ம எல்லாருமே அவர் வந்து ஒரு ஓவியத்தில் ஒரு பெயிண்டிங்லேயே பார்த்துட்டோம் இல்லையா? அப்போ திருவள்ளுவர் இப்படி தான் இருப்பாருங்கிறதே தெரியாது. இப்போ பாரதியார் எப்படி இருந்தார் நமக்கு தெரியும், அம்பேத்கர் எப்படி இருந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் திருவள்ளுவர் இப்படி தான் இருந்தாருன்னு நமக்கு தெரியாது. அவரை நம்ம ஒரு ஓவியத்திலே பார்த்ததுனால அவரை யார் கூடயும் நம்ம வந்து ஆட் பண்ணி பார்க்க மாட்டோம். அப்போ முதல் முறையாக ஒருத்தர் ஆட் பண்ணி பார்க்குறப்ப நம்மளால் ஏற்றுக்க முடியல. ஆனால் இந்த படத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வள்ளுவராகவே வாழ்ந்திருக்காரு. ஒரு பக்கம் அதாவது திருக்குறளுங்கிறத தாண்டி அவர் பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், அவர் ஒரு சொசைட்டி சொல்கிறதா இருக்கட்டும், இது மட்டும் இல்லாமல் அவர் பேர் திருவள்ளுவர் இந்த படத்தில் எங்கேயுமே குறிப்பிடப்படலை. வள்ளுவ நாட்டை சேர்ந்த ஒருத்தவர் வள்ளுவ நாட்டிலேருந்து வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் எல்லாரும் சொன்னாங்க. அப்போ திருவள்ளுவர் எப்படியெல்லாம் இருந்தார், அவர் வந்து தான் குளிக்கிற நீர், குடிக்கிற நீர், இது மட்டும் இல்லாமல் பெண்கள், ஒரு குடும்பம், இப்படியே எல்லாரும் எப்படியே வந்து ரெஸ்பெக்ட் பண்ணார். அன்றைய காலத்தில் ஒரு ஊருக்கு இல்லைன்னா அஞ்சு குடிகள் சேர்ந்த ஒரு இடத்துக்கு எப்படி திருவள்ளுவர் ஒரு தலைவராக இருந்தார். தலைவர் மீன்ஸ் என்னன்னா அவர் வந்து நான் தான் ராஜா அப்படிலாம் கிடையாது. எந்த ஒரு விஷயம் நடக்கிற முடியும் திருவள்ளுவர்கிட்ட போய் ஒன்று கேட்போம்ல, இது இப்படி ஒன்று பண்ண போகிறோம், இங்கே ஒரு மணம் பண்ண போகிறோம், ரெண்டு குடிகளுக்கு நடுவில் நாங்கள் வந்து கல்யாணம் பண்ண போகிறோங்கிற விஷயமா இருக்கட்டும், போர் நடக்க போகுது, போர் பண்ணலாமா வேணாமா, இப்போ வந்து விவசாயம் பண்ணலாமா, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் கேட்கும்போது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அனுபவ அறிவு, அவர் படித்த நிறையா ஓலைச்சுவடிகள், முன்னோர்களோட அந்த அறிவு சார்ந்த விஷயத்தை அவர் எப்படி கற்பிக்கிறாருங்கிறத இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மாணாக்கர்களுக்கு, அதாவது மாணவர்களுக்கு எந்த அளவு வந்து அவர் திருக்குறள் கற்பிச்சார் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதில் திருவள்ளுவராக வாழ்ந்திருக்காரு. இந்த படத்தில் திருவள்ளுவராக நடித்த கலைச்சோழன். இந்த கலைச்சோழன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட், அதாவது ஒரு நாடக கலைஞர் அவர். அப்படிங்கிற பட்சத்தில் அவர் அந்த தமிழ் உச்சரிப்பு, அந்த நேர்த்தி, அந்த சிரிப்பு, எந்த இடத்துலையுமே லஸ்ட்டாக மாறிடக்கூடாத ஒரு காம மாதிரியான ஒரு காதல், இதில் ஒரு பர்ஃபெக்டான நடிப்பு, அதுல எல்லாம் வந்து பயங்கரமாக நெயில் பண்ணியிருக்கார் ஒரு பக்கம் கலைச்சோழன். இவருக்கு பேரா ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனலட்சுமி. அவங்க தான் வாசுகியா பண்ணியிருக்காங்க. பசலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எந்த ஒரு படம் மூலமாக நான் கற்றுக்கிட்டேன். பசலை அப்படிங்கிறது கல்யாணம் ஆனாலும் காதல் பண்ணாலும் அவங்கள நம்ம மிஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு ஒரு ஃபீல் வரும்ல, நம்ம மிஸ் பண்ணுறோம்னு சொல்லுவோம். ஆனால் அதை என்ன ஒரு வார்த்தையில் சொல்கிறேன்னு தெரியாது, மிஸ் பண்ணுறோங்கிறதான் சொல்லுவோம். அந்த உணர்வை காட்டுறது பசலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த பசலை அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், கல்யாணம் ஆனாலும் ஒரு ஒரு இடத்துல எப்படி வந்து அவங்க வள்ளுவரை காதலிச்சிருப்பாங்க வாசுகியானவங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வார்த்தையில் இருக்கக்கூடிய பொருளை இவங்க எப்படி சொல்லாமல் புரிஞ்சுக்கிறாங்க. வள்ளுவர் எப்படி வந்து அப்போ ஊர் கடந்து நாடு கடந்து போனார், அவங்களுக்காக வாசுகி எவ்வளோ வெயிட் பண்ணியிருப்பாங்க, வாசுகி எப்படி வள்ளுவரை ஒரு குழந்தையாகவே பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையை இந்த இடத்துல தனலட்சுமி அஸ் வாசுகியா பயங்கரமாக வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல வள்ளுவரோட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை வாசுகி எப்படிலாம் தாங்கி பிடிச்சிருக்காங்க. ஒரு ஊரில் போய் பேசுகிறப்ப கூட உங்களை நம்பி வள்ளுவர் வந்து வாக்கு கொடுத்துருக்காரு, அதை நீங்கள் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த இடம் தனலட்சுமி அஸ் வாசுகியாக வாழ்ந்திருக்காங்க. இப்போ வள்ளுவனுக்கு வாசுகியுமான வாழ்க்கை என்னங்கிறது நமக்கு ஒரு பக்கம் தெரியுது. இன்னொரு பக்கம் அப்படியே கேஸ்ட் அண்ட் குரூன்றப்ப அப்படியே நவுந்து நம்ம போவோமே. குணா பாபு அவர் வந்து பார்த்தீங்கன்னா படைத்தளபதி பரிதி அப்படிங்கிற ஒரு ரோல் பண்ணியிருக்கார். தளபதி பரிதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து குமணன் அப்படிங்கிற ஒரு மன்னனுக்கு தான் தளபதியாக இருக்கார். ஒரு கட்டத்தில் காலங்காலமாக தமிழ் மன்னர்கள்லையும் சரி தமிழ்நாட்டிலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துரோகத்தால் வீழ்த்தப்படுறது. அப்போ குமணன் அப்படிங்கிறவரும் துரோகத்தாலையும் ஒரு பதவி ஆசையாலையும் வீழ்த்தப்படுறாரு. அவர் வந்து பதவி வேணான்னு வந்ததுக்கப்புறமா அப்போ ஒரு வழக்கம் இருந்ததுல, மன்னர்கள் இருக்கக்கூடிய அவைக்கு ஒரு புலவர் வந்துட்டா புலவர் பாடுறாரோ இல்லையோ அவருக்கு பரிசு பொருளை கொடுத்து அனுப்பணுங்கிறது ஒரு மரபாக இருந்தது. அப்போ இதில் புலவர் ரோலாக யார் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொட்டாச்சி அவர்கள். ஸோ கொட்டாச்சி வந்து பாடுறப்போ என்கிட்ட எது இல்லைனாலுமே ஏதோ ஒன்று கொடுக்கணுங்கிறதுக்காண்டி குமணன் எடுக்கிற முடிவு. குமணன் கிட்ட கொடுக்க ஒன்றும் இல்லை, அவர் எல்லாத்தையும் திறந்துட்டு வந்துட்டார். ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறவர் அப்போ பார்க்க வந்த புலவருக்கு என்ன கொடுக்குறாருங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ நம்ம தமிழ் மன்னர்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்தாங்களாடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸைட்மெண்ட்டை, ஒரு ஆச்சரியத்தை, ஒரு ப்ரௌடான ஃபீலை வந்து இந்த இடத்துல ரைட்டாக பண்ணியிருக்கார் ஏஜே பாலகிருஷ்ணன். அதுக்கேற்ற மாதிரியே ஒரு புலவன் வந்து வறுமையிலேருந்து அப்படி இருக்கும், ஒரு விஷயத்த வேண்டாம் வெறுப்பா ஏற்றுக்கிட்டு அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு ஆர்டிஸ்ட்டாக ப்ரூவ் பண்ணியிருக்காரு கொட்டாச்சி ஒரு பக்கம். ஸோ குமணன் இவங்களோட ஒரு விஷயம் போதா, இந்த குமணனுக்கு உண்மையாக இருக்கக்கூடிய தளபதி பரிதி என்ன பண்ணுறாருன்னா ஒரு கட்டத்தில் வேற ஒரு இடத்துக்கு போய் ஆகணுன்ற பட்சத்தில் போகிறாரு. போயிட்டு தான் விரும்பிய ஒரு நாட்டுக்கு எதிராக அவர் மாறுறாரு. ஆனால் நாட்டுக்கு எதிராக இல்லை, அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிராக. அப்போ ஒரு எப்படி ஒரு படையை வழி நடத்தி போகிறது, அன்றைய காலகட்டத்தில் ஒரு போர் உபகரணங்கள் எல்லாம் எதை வச்சு தயாரித்தாங்க, அதை எப்படி நம்ம சரியாக பார்த்துக்கணும், ஒரு போர்க்களத்தில் எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்குறப்போ இங்கே பரிதியுமே பார்த்தீங்கன்னா ஒரு தளபதியாக நல்லா வாழ்ந்திருக்காரு, இல்லைன்னா நடிச்சிருக்காருங்கிறத தாண்டி உணர்ந்திருக்காருன்னு சொல்லணும். ஒரு தளபதிக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? நாட்டை ஜெயிக்க வைக்கிறது மட்டும் கிடையாது, கடைசி வரையும் உயிர் விட்டாலும் சந்தோஷமாக உயிர் விடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். காதல் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு கடமை முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பரிதி ஒரு பக்கம் நெயில் பண்ணியிருக்காருன்னு சொல்லணும். இதில் மிக முக்கியமாக நம்ம பாகுபலி பார்ட் 1 பார்ட் 2 பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் எவ்வளவோ போர் சம்மந்தப்பட்ட படங்கள் எவ்வளோ வரலாற்றில் நம்ம பார்த்துருப்போம், வரலாற்று படங்களை. அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும், அது ஒத்துக்கல அப்படின்னா ரெண்டு பேரும் சண்டை நடக்கும். இங்கே அரண்மனையில் உட்காந்து இவங்க பார்ப்பாங்க, இங்கே உட்காந்து இவங்க பார்ப்பாங்கன்றதானே பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே ஒரு விஷயம் காமிச்சிருக்காங்க, ரெண்டு நாட்டை சேர்ந்த அரசர்களும் அரசர்கள் கூட இருக்கக்கூடிய அந்த ராஜகுருவாக இருக்கட்டும் மற்றவர்களும் ஆலோசனை கொடுக்கணும் பக்கத்துலேயே இருக்காங்க. போர் ஆரம்பிக்கிறாங்க, சாயங்காலம் சூரிய அஸ்தமனம் இவங்களே சங்கு ஊதி போரை முடிக்கிறாங்க, அடுத்த நாள் திரும்ப போர் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது தமிழ் மரபில் இவ்வளோ இருந்ததா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திரும்பவும் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பேடின் குமார் அவங்களுக்கு சொல்லணும், நிறைய படங்களை சின்ன சின்ன ரோலில் நடிப்பாங்க. இவங்க பேர் நிறைய பேர் ரெஜிஸ்டர் ஆகலைனாலும் ஆனால் அவங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க தான் அந்த படத்தில் பரிதிக்கு ஒரு பக்கம் பேராக பண்ணியிருக்காங்க. ஸோ பரிதியோட பேருமே இந்த படத்தில் நல்லா இருந்தது. ஆக மொத்தம் இவங்க நடிச்ச இந்த கேஸ்ட் அண்ட் குரூ, இந்த படம் சொல்லப்பட்ட கதை, சொல்ல வந்த விதம் எல்லாமே வந்து ஓகேவாக இருந்தது. அப்படின்ற பட்சத்தில் ஐயா இசைஞானி இளையராஜா படத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் மிக முக்கியமான பாடல், பின்னாடி ஓடிட்டு இருந்தாலும் ரொம்ப மனசில் நிற்கக்கூடியது. அதுக்கப்புறமா வள்ளுவனுக்கும் வாசுகிக்கும் இருக்கக்கூடிய அந்த மிஸ்ஸிங், அந்த பசலை சீனுக்கான ஒரு பாடல் போட்டிருப்பாரு. அது ஐயாவை சொல்ல வேணும். அதுக்கப்புறம் பிஜிஎம் இருக்கட்டும், இதெல்லாம் இறங்கி விளாண்டுருப்பாப்புல. இப்படியா திருக்குறள் படம் ஒரு கம்ப்ளீட்டடான ஓகே நம்ம முன்னோர்களோட மரபு இப்படி தான் இருந்ததா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதில் மிக முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய, இன்றைக்கி நம்ம வந்து பஸ்லேயோ ஃப்ளைட்லையோ எவ்வளோ ட்ராவல் பண்ணுறோம். நம்ம அப்பாவோட டிக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவோட காலகட்டத்திலலாம் வந்து அவர் அதிகபட்சம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுவாங்க. நம்ம தாத்தாவோட காலகட்டத்தில் பஸ்ஸில் இருந்திருப்பாங்க. நம்ம கொள்ளு தாத்தா காலகட்டத்தில் தான் ஒரே ஒரு பஸ்ஸு இல்லைனா மாட்டு வண்டி அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு முன்னாலாம் பார்த்தீங்கன்னா சைக்கிள், நடைப்பயணம் இப்படியா போயிருப்பாங்க இல்லை. ஸோ நடைப்பயணத்திலே நாடு விட்டு நாடு போகிறது, எத்தனை நாள் தங்குறதுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ இப்படியெல்லாம் நமக்கு முன்னோர்கள் வந்து காட்டிலையும் மேட்லையும் கஷ்டப்பட்டு தான் நம்மளை உருவாக்கியிருக்காங்க. இந்த திருக்குறள்ங்கிற சாதாரணமாக உருவாகலை, அது உருவானதுக்கு பின்னாடி பல அரசியல்கள் இருக்குது அப்படிங்கிறதையுமே காமிச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா கிளைமேக்ஸில் ஓஏகே சுந்தர் பாண்டிய மன்னன் நடிச்சிருப்பார். திருக்குறளை அரங்கேற்றம் பண்ணணும்னு சொல்லி மதுரையோட தமிழ் சங்கத்துக்கு வர வைப்பாங்க. அங்கே தமிழ் சங்கத்துக்கு போகிற நம்ம திருவள்ளுவர் வந்து என்ன பண்ணுவார்னா அரங்கேற்றம் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ என்னோட மனைவி இருந்தால் தான் நான் வந்து அரங்கேற்றம் பண்ணுவேன். அதாவது இவ்வளோ நாள் என் கூட ட்ராவல் பண்ணவங்க இந்த மாதிரி முக்கியமான தருணத்தில் இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறமா வாசுகியை கூட்டு வந்து அரங்கேற்றம் பண்ணுறப்ப அங்கே நடக்கிற அரசியல். நக்கீரன் வந்து சொல்லிடுவார், என்னன்னா நீங்கள் வெண்பா சொல்லியிருப்பீங்க, இங்கே 4 அடிக்கு குறையாம இருந்தால் தான் நாங்கள் வந்து ஏற்றுக்குவோம் அப்படின்னு. ஆனால் நம்ம வள்ளுவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா அன்றைக்கே 1.75 அடியிலே சொல்லிடுவார் ஒருத்தனோட வாழ்க்கையை. அப்போ திருக்குறளை படித்து அந்த திருக்குறளை வந்து அரங்கேற்றம் பண்ணுற மாதிரியான ஒரு வாய்ஸ் ஓவரில் அந்த படத்தை முடிப்பாங்க பாருங்க. அப்போ தான் நமக்கு ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் வரும். திருவள்ளுவரை பார்க்குறது அந்த சீன் அதெல்லாம் தாண்டி அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அகரம் முதல் எழுத்தெல்லாம் ஆரம்பிக்கிறப்பே நமக்கு வந்து அப்படியே கூஸ் பம்பாய் அப்பா நம்ம ஒரு தமிழண்டாங்கிற உணர்வை அந்த இடத்துல கொடுத்துட்டு போயிடுறாப்புல. இதெல்லாம் அந்த படத்தோட நல்ல ஒரு விதமாக இருக்குது.
பட் இந்த படத்துலேயே ஒரு சில விஷயங்கள் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, அதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டாகணும். என்ன அப்படின்னா, முதல்ல அந்த படத்தோட பட்ஜெட், இந்த படத்தோட பட்ஜெட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அந்த படம் எப்படியோ வந்திருக்கும். அந்த போர்க்கள சீனாக இருக்கட்டும், அவங்களோட காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக வந்திருக்கும். இந்த படத்தோட பட்ஜெட் இந்த படத்தோட குவாலிட்டியை லைட்டாக குறைச்ச மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காமத்துப்பால் அப்படின்னு ஒரு விஷயம். அவர் அறத்துப்பால், பொருட்பால், அப்புறம் தான் இன்பத்துப்பால், அதான் காமத்துப்பாலை சொல்லியிருக்காரு. ஆனால் இதில் அதிகப்படியாக காமத்துப்பாலை வச்சே ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். இந்த போர்க்களத்தில் போய் அவர் கொடுக்கக்கூடிய மோட்டிவேஷனல் ஸ்பீச்செல்லாம் கிட்டத்தட்ட அறத்துப்பாலாக தான் இருக்கும். எதிரியை வந்து முதுகில் குத்தாத, ஈட்டி வந்தால் கண்ணை மூடிட்டு வாங்காத, கண்ணை திறந்துட்டு வாங்கு, போர்க்களத்தை இப்படி சண்டை போடு, அந்தி சாஞ்சிருச்சுன்னா யாரையும் நீ அடிக்கக்கூடாது, ஆயுதம் இல்லாதவன் நீ தொடவே கூடாதுங்கிற அந்த ஸ்பீச்லாம் ஒரு அறத்துப்பாலாக இருக்கும். ஆனால் அதை ஏன் அறத்துப்பால்னு சொல்லி ஒரு விஷயத்தை எலவேட் பண்ணலன்னு தெரியல. ஆனால் முழுக்க முழுக்க காமத்துப்பால், காதல், ஒருத்தவங்களுக்கு கூடிய வரக்கூடிய ஒரு உறவுன்றது, களவுன்றது காதலுக்கு முன்னாடியே இருக்கும், அதிகமாக இருக்கும், அதுதான் இங்கே போய் முடியும்னு சொல்லி அந்த ஒரு ஆஸ்பெக்ட்லாம் பேசி முப்பாலில் வந்து காமத்துப்பால் முந்திரும் போலே அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் வைக்கிறப்போ திருவள்ளுவர் வெறும் காமத்துப்பாலை தான் பேசினாருங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்துருச்சு. அது லைட்டாக ஒரு மாதிரி இருந்தது. பட் அதெல்லாம் தாண்டி அந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் அந்த படத்தில் வச்சிருக்காரு ஏஜே பாலகிருஷ்ணன். ஓவரால் இந்த படம் எதுக்கோ நான் ஒரு கமர்ஷியலாக ஒரு 100 கோடி, 50 கோடி, 30, 40 கோடி அதுக்கெல்லாம் நாங்கள் ஒர்க் பண்ணல. நான் எடுத்த ஒரு படம் அடுத்ததாக உங்ககிட்ட வந்திருக்கணும். இப்படி ஒரு தலைமுறை இருந்தது தெரியணும், பரிதின்னு ஒருத்தர் இருந்தது தெரியணும், குமணன்ற ஒரு மன்னர் இருந்தது தெரியணும், இப்படிப்பட்ட ஒரு புலவர் இருந்தது தெரியணும், இப்படியா வள்ளுவர் வாசு இருந்தது தெரியணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எடுக்கணும்னு நினச்சி எடுத்திருக்காரு. நல்லபடியாக வந்திருக்கு. திருக்குறள் ஒரு கமர்ஷியலாக ரொம்ப ஒரு சஸ்பென்ஸு, ஒரு சண்டை, வம்பு இதெல்லாம் எதிர்பார்க்குற ஒருத்தவங்களுக்கு, காதல், இன்னொரு ரொமான்ஸ் எதிர்பார்க்குற அவங்களுக்கெல்லாம் செட் ஆகுது. தமிழ் மரபு, அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் எப்படி காதலை பார்த்தாங்க, எப்படி திருமணத்தை பார்த்தாங்க, எப்படி அவங்க கஷ்டப்பட்டாங்க. இன்றைக்கி திருக்குறளை நம்ம ரொம்ப ஈஸியாக 2 வரியில் படிச்சிடறோம், பஸ்ஸில் பார்த்து அலட்சியமாக நினைக்கிறோம். ஆனால் அந்த திருக்குறள் உலக பொதுமறையாக மாறுறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை திருக்குறள் திருவள்ளுவர் எடுத்துக்கிட்டாருங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக திருக்குறள் பாருங்கள். திருக்குறள் யார் யாரெல்லாம் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Malai Murasu Vibe subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.